Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் 7th Tamil new புக்கில் மூன்றாம் பருவத்தில் உள்ள இயல் 3க்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு தமிழில் முதல் பருவம் இரண்டாம் பருவத்துக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு இயல் வைஸாக. அதே போல் மூன்றாம் பருவத்துக்குமே இயல் 1 மற்றும் இயல் 2க்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. இப்போ இயல் 3க்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆக போகுது இந்த ஏழாம் வகுப்பு. அதே போல் ஏழாம் வகுப்பு தமிழ் ஓல்டு புக்குக்குமே நம்ம டேர்ம் வைஸாக ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கான வீடியோ லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காத இருக்கவங்க பார்த்துக்கோங்க. அதே போல் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதே போல் ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா Group 4க்கான ஃபுல் டெஸ்ட் 1 and 2 வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் நான் ப்ராக்டிஸ் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் தெரியுது அப்படிங்கிறத பாருங்கள். ஓகேவா? ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இயல் 3ல என்னென்ன பாடங்கள் இருக்குது அப்படின்னா மலைப்பொழிவு, இது கண்ணதாசனுடையது. அடுத்து தன்னை அறிதல், கண்ணியமிகு தலைவர். இந்த கண்ணியமிகு தலைவரில் முழுக்க முழுக்க காயிதே மில்லத் அவர்களை பற்றி மட்டுமே சொல்லப்பட்டிருக்கும். அடுத்தது பயணம், அடுத்து இலக்கணமாக ஆகு பேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இதில் எல்லாமே புக் பேக் கொஸ்டின்ஸ், இன்சைடில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே கவர் ஆகியிருக்கும். ஸோ இதை தாண்டி நீங்கள் எங்கேயும் போய் படிக்க தேவையில்லை. ஓகேவா? ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். மலைப்பொழிவு இந்த பாடத்துக்கான கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு என்ற பாடலின் ஆசிரியர் யார்? விடை கண்ணதாசன். சொல்லும் பொருளும் சாந்தம் என்பதன் பொருள் அமைதி, மகத்துவம் என்பதன் பொருள் சிறப்பு, பேதங்கள் என்பதன் பொருள் வேறுபாடுகள், தாரணி என்பதன் பொருள் உலகம், தத்துவம் என்பதன் பொருள் உண்மை. பிலாசபின்னு சொல்லுவாங்க இல்லையா, போதும் போதும் உன்னோட பிலாசபியை நிறுத்துறியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, ஸோ தத்துவம். இரக்கம் என்பதன் பொருள் கருணை. கண்ணதாசனோட இயற்பெயர் விடை முத்தையா. இதுவே சிறப்பு பெயர் கேட்டாங்கன்னா கவியரசு. கண்ணதாசன் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. முதல் அரசவை கவிஞராக இருந்தவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். இவருக்குமே அந்த பதவி வந்து வகித்திருக்காரு கண்ணதாசனும். அடுத்து இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் எது? விடை இயேசு காவியம். இந்த இயேசு காவியத்தோட ஆசிரியர் யார் அப்படின்னா கண்ணதாசன். அடுத்து புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது? விடை பொறுமை. சாந்த குணம் உடையவர்கள் டேஸ் முழுவதையும் பெறுவர். விடை உலகம். மலையளவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். விடை மலைக்கூட்டல் அளவு. தன்னாடு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். விடை தன்மை கூட்டல் நாடு. இவை கூட்டல் இல்லாது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். இவை இல்லாது.
அடுத்து பொறுத்துக. சாந்தம், மகத்துவம், தாரணி, இரக்கம் அப்படின்னு இருக்கு. ஸோ இதுக்கு வந்து மேட்ச் பண்ணலாம். சாந்தம் அப்படின்னாலே என்னது? சாந்த குணம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ விடை அமைதி. மகத்துவம் என்பதன் பொருள் சிறப்பு. தாரணி அப்படின்னா உலகம். இரக்கம் அப்படின்னா கருணை, மெர்சி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ கருணை. ஒருவேளை ஆப்ஷன்ல கேட்டாங்கன்னா 4 1 2 3. அடுத்த பாடம் தன்னை அறிதல். இதில் பெருசாக எதுவும் கிடையாது, நம்ம நூல்வெளி மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சே பிருந்தா அவங்க தான் வந்து இதுக்கு ஆசிரியராக இருப்பாங்க. ஸோ சே பிருந்தா எழுதிய நூல்கள்லாம் வந்துட்டு பாருங்க, அது கவிதை நூல்கள். மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை, இதுதான் அவங்களுடைய கவிதை நூல்கள். ஓகேவா? அதாவது இப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, மகளுக்கு வந்து கதை சொல்கிறாங்க. எப்படின்னா மழை பெய்யறப்ப வீடு முழுக்க வானமாக இருக்கும் பாப்பா அப்படின்னு தன்னோட மகளுக்கு ஒரு கதை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நூல்கள் என்னன்னா மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை. அடுத்து புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கூடு கட்ட தெரியாத பறவை டேஸ். விடை குயில். தான் ஒரு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். விடை தான் கூட்டல் ஒரு. அடுத்த பாடம் கண்ணியமிகு தலைவர், காயிதே மில்லத்தை பற்றி தான். கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? விடை காயிதே மில்லத். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து எளிமையின் சிகரம் என்று போற்றப்படுபவர் யார்? விடை காயிதே மில்லத். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தவர் யார்? விடை காயிதே மில்லத். இவர் தன்னோட மகனோட திருமணத்துக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா மணக்கொடையே வாங்காத ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து பெண் வந்து எடுத்து திருமணம் பண்ணி வச்சிருப்பாரு. ஓகேவா? அடுத்து பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்வேன் என்றவர் யார்? விடை காயிதே மில்லத். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் மூண்ட ஆண்டு? விடை 1962. காயிதே மில்லத்தின் இயற்பெயர் என்ன? விடை முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் அப்படிங்கிறது ஒரு அரபு சொல், தெரிஞ்சுக்கோங்க. அதற்கான பொருள் சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலம்? விடை 1946 1952 வரைக்கும் இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். கரெக்டாக சொல்ல போனீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 வருட காலம் இவர் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அடுத்து தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்று கூறியவர்? விடை அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று கூறியவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார். கல்வி மிகுந்திடில் கலைந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் யார்? விடை காயிதே மில்லத்.
கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணியவர் யார்? விடை காயிதே மில்லத். காயிதே மில்லத் எந்தெந்த கல்லூரிகளை தொடங்க காரணமாக இருந்தார்? இதனெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, இப்படியே கேட்பாங்க. மேட்ச் ஷீட்ல ஒரு டைம் கேட்டிருக்காங்க. ஜமால் முகமது கல்லூரி எங்க? திருச்சி. அடுத்து கேரளாவில் பரூக் கல்லூரி. பரூக் கல்லூரி எங்க? கேரளாவில். ஓகேவா? அடுத்து book back questions. Quaid Millat dash பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார் அப்படின்னா எளிமை பண்பிற்கு. ஸோ எளிமையான சிகரம் அப்படின்னு சொல்றோம், எளிமை சிகரம். ஓகேவா? அடுத்து விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஸ் இயக்கத்தில் கலந்து கொண்டார். விடை ஒத்துழையாமை இயக்கம். காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம்? விடை நாடாளுமன்றம். எதிரொலித்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். விடை எதிர்கூட்டல் ஒலித்தது. முதுமை கூட்டல் மொழி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். விடை முதுமொழி. அடுத்த பாடம் பயணம். கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை பாவண்ணன். சிறுகதை, கவிதை, கட்டுரை என பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்களிலும் எழுதியவர் யார்? விடை பாவண்ணன். பாவண்ணன் எழுதிய நூல்கள் வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம். இது எல்லாமே இவருடைய நூல்கள். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் எழுதிய நூல்களை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எது பொருத்தமற்றது, எது சரியாக பொருந்தி உள்ளது, எது அவர்களுடைய நூல்களில் சரியானது அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, அடுத்தது ஆகு பெயர். நம்மளுக்கு இந்த இயல் 3ல கொடுத்துருக்கக்கூடிய இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகு பெயர். ஓகேவா? ஸோ இதுக்கான கொஸ்டின்ஸ் வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆகு பெயர்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன்றின் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது டேஸ் எனப்படும். விடை ஆகு பெயர். அதாவது என்னன்னா இப்போ அதுக்கு என்ன வேலையோ அதை அது செய்யறது கிடையாது, அது கூட ரிலேட்டடா என்ன இருக்கோ அதை பத்தி சொல்றது தான் இந்த ஆகு பெயர். ஓகேவா? அதான் ஒன்றின் பெயர் அதனை குறிக்காமல். இப்போ ஒரு பெயர் இருக்குன்னா அந்த பெயருக்கு என்ன இதுவோ அதை குறிக்கிறது இல்லை, அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு வேறு ஏதாச்சும் பெயர் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு குறிச்சு வர்றது தான் ஆகு பெயர். ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்தது பாருங்க. பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது எவ்வித ஆகு பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை வந்து பார்த்தீங்கன்னா பொருளாகு பெயர். பொருளாகு பெயருக்கு மற்றொரு பெயர் தான் முதலாகு பெயர். ஓகேவா? ஸோ பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா மல்லிகை சூடினால் அப்படிங்கிறதான் எடுத்துக்காட்டு. ஓகேவா? அதாவது வந்துட்டு பாருங்க, மல்லிகை என்னும் ஒரு முழு பெயர், முழு பொருளோட பெயர் அதன் ஓர் உறுப்பாகிய மலரை குறிக்கிறது. இப்போ நம்மளுக்கு ஒரு மல்லிகை செடி இருக்கு அப்படின்னா அந்த என்ன குறிக்குது? அந்த மல்லிகை அப்படிங்கிற ஒரு உறுப்பை குறிக்குது. அதாவது மலர் அப்படிங்கிற ஒரு உறுப்பை குறிக்குது, கரெக்டா? இப்போ மல்லிகை செடி அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதுல ஒரு மலரா இருக்கக்கூடியதான் இந்த மல்லிகை. ஸோ என்ன பண்ணுது? அந்த உறுப்பை குறிக்குது. இந்த மாதிரி அந்த பொருளோட பெயர் அதன் சினைக்கு உறுப்பாகி வருவது தான், சினையாகிய உறுப்புக்காகி வருவது தான் பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ என்ன எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க? மல்லிகை சூடினால் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க, ஓகேவா? ஆனா இந்த இடத்துல என்ன இருக்கு? மல்லிகை செடி அப்படின்னு நம்ம ஒரு இதை சொல்லுவோம், அதுல ஒரு உறுப்பா இருக்கக்கூடியதான் மல்லிகை, ஓகேவா? ஸோ அந்த மல்லிகைக்கு ஒரு இது முக்கியத்துவம் கொடுத்து வருது இல்லையா? ஸோ அதுதான் பொருளாகு பெயர். அதை ஒரு பொருளா கன்சிடர் பண்ணிக்கிறோம். அடுத்து இடவாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு போய் வெற்றி பெறது கிடையாது, தமிழ்நாட்டில் விளையாண்ட மக்கள் தான் தமிழ்நாடுக்கு வெற்றியை வாங்கி கொடுத்துருக்காங்க, கரெக்டாக? ஆனால் இந்த இடத்துல என்னது ஆகு பெயர்னாலே நம்ம என்ன சொன்னோம்? மேலே படித்தோம் இல்லையா? ஒன்றன் பெயர் அதனை குறிக்காம அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்காகி வருவதுன்னு. அதுதான் தமிழ்நாடு போய் வின் பண்ண கிடையாது, தமிழ்நாட்டில் விளையாண்ட வீரர்கள் தான் தமிழ்நாடுக்கு வெற்றியை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் தமிழ்நாடு இந்த இடத்துல குறித்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அப்படிங்கிறது என்ன? ஒரு இடம். ஸோ இடவாகி பெயர், ஆகி வருவது இடவாகு பெயர். அடுத்து சினையாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்க? தலைக்கு ஒரு பழம் கொடு, இதுதான் எடுத்துக்காட்டு. இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, தலைக்கு ஒரு பழம் கொடுன்னா நம்மளோட தலைக்கு ஒவ்வொரு பழம் கொடுக்கறது அப்படி வந்து மீனிங் கிடையாது. அதாவது ஒரு மனிதன், ஒரு பர்சனை தான் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, ஒரு ஆளுக்கு ஒரு பழம் கொடு அப்படிங்கிறதா மீனிங், ஓகேவா? ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா சினையாகு பெயர் அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை இந்த இடத்துல சொல்றது தான் சினையாகு பெயர், ஓகேவா? சினைனா என்ன? உறுப்பு. ஒரு ஆளுக்கு ஒரு பழம்னு டைரக்டாக சொல்கிறத விட்டுட்டு தலைக்கு ஒரு பழம் கொடுன்னு நம்ம உடம்புல இருக்க ஒரு உறுப்பாகிய தலையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுதான் சினையாகு பெயர். இப்போ நாம் மேலேயே பார்த்தோம் இல்லையா, பொருளாகு பெயர் அப்படின்னா என்னது? மல்லிகை அப்படிங்கிறது ஒரு பொருள். அது மல்லிகை செடியில இருக்கக்கூடிய ஒரு சினை தான், அதாவது ஒரு உறுப்பு தான், ஒரு பாகம் தான் அந்த மல்லிகை அப்படிங்கிறது. மல்லிகையே இந்த இடத்துல பொருளாக கொடுத்துருக்காங்க, அதனால அது பொருளாகு பெயர். அதே போல இடவாகு பெயர்னு என்ன பார்க்குறோம்? சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடே வெற்றி பெற கிடையாது, தமிழ்நாட்டில் இருந்து விளையாண்ட வீரர்கள், தமிழ்நாட்டு வீரர்கள் வந்து விளையாண்டு தமிழ்நாட்டுக்கு பெருமையை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லி இடத்துக்காக தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதாவது வேறொன்றுக்கு ஆகி வருவது ஆகி பெயர், ஆகு பெயர். ஓகேவா? ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்து சினையாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்க? தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தலை அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. ஆளுக்கு ஒரு பழம் கொடுங்க அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு தலைக்கு ஒரு பழம் கொடுன்னு நம்மளோட சினையை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால சினையாகு பெயர். அடுத்து பண்பாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. என்னது? இனிப்பு தின்றான். இப்போ நம்ம பண்பு பெயர்னா வந்து பார்த்துருப்போம், வடிவம், அளவு, சுவை இதெல்லாம் வரதெல்லாம் பண்பாகு பெயர் அப்படின்னு. அப்போ இனிப்பு தின்றான், அவன் இனிப்பு தான் திங்கிறான், தின்பண்டத்தை தின்றுருக்கான். ஓகேவா? ஆனா தின்பண்டத்தை இந்த இடத்துல குறிக்காம இனிப்பு அப்படிங்கிற ஒரு பண்பை வந்து குறிச்சிருக்கு. ஓகேவா? அடுத்து தொழிலாக பெயருக்கு எடுத்துக்காட்டு தருக. பொங்கல் தின்றான். இங்கேயும் அதே போலதான் அவன் ஒரு உணவு வந்து சாப்பிட்றான், கரெக்டா? ஆனா பொங்கல் தின்றான் அப்படிங்கிறது ஒரு தொழில். ஓகேவா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தொழில் அப்படிங்கிறதுனால பொங்கல் தின்றான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட்க்கு வரலாம். இப்போ மேலே இனிப்பு தின்றான் அப்படின்னு பார்த்தோம், ஏன் அது தொழிலாக பெயருக்கு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி டவுட் வரும், கரெக்டா? இப்போ இது ரெண்டையும் பார்க்கும்போது ஏன் அதை பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்கிறோம்னா, சுவை ரிலேட்டடாக வந்துச்சுன்னா அது பண்பு. ஓகேவா? இங்கே பொங்கல் தின்றான் அப்படிங்கிறது ஒரு வேலை, அதனால இதை தொழிலாக பெயருக்கு எடுத்துக்கிறோம். பண்புல வரணும் அப்படின்னா அது அளவு, வடிவம், சுவை இது ரிலேட்டடாக வந்துச்சுன்னா அது பண்பு. இங்கே பண்பாக பெயருக்கு இனிப்பு தின்றான் அப்படிங்கிறத எடுத்திருக்கோம். ஓகேவா? அடுத்து இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் கனிப்பொருள் தராத சொற்களை டேஸ் என்பர். விடை இரட்டை கிளவி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கி வரும், ஆனால் பிரித்தா பொருள் தராது. அதே அடுக்கி வரும், ஆனால் பிரித்தா பொருள் தரக்கூடியது அடுக்கு தொடர். ஓகேவா? பொருள் தரலைன்னா அது இரட்டை கிளவி. இப்போ விரு விரு அப்படின்னு இருக்கு. இதை ரெண்டா பிரிச்சு பாருங்களேன். விருனா என்ன மீனிங்? எந்த மீனிங்குமே கிடையாது, மொத்தத்தில் அது சேர்ந்து வந்திருக்கு, இரட்டை கிளவி. அதே போல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இரட்டை கிளவி அப்படிங்கிறது ரெண்டுக்கு மேலே அடுக்கி வராது. இதுவே அடுக்கு தொடர் அப்படிங்கிறது 2 அல்லது 4 முறை அடுக்கி வரும். இரட்டை கிளவினா இரட்டை கிளவி, அவ்வளோதான், 2 டைம் தான் அடுக்கி வரும், பிரித்தாலும் பொருள் தராது, முடிஞ்சிருச்சு. அடுத்து அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதை டேஸ் என்பர். விடை அடுக்கு தொடர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர் அப்படிங்கிறது அடுக்கி வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு, பிரிச்சாலும் பொருள் தரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதே போல் 2 அல்லது 4 முறை அடுக்கி வரும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு பாயிண்ட் தெரியும். இப்போ அதுவும் எந்த மாதிரி காரணங்களால் அடுக்கி வரும் அப்படின்னா அச்சம், விரைவு, சினம். ஓகேவா? இப்போ அச்சம்னா என்ன? பயம். அப்போ எப்படி சொல்லலாம்? பாம்பு பாம்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது அச்சம். விரைவு அப்படின்னா என்னது? ஓடு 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 அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ வேகம். விரைவுனா வேகம். சினம் அப்படின்னா எப்படி நம்ம கோவப்படுற மாதிரி, எப்படி சொல்லி சினம்னா நம்ம வந்து ஒருத்தரை வந்து திட்டுற மாதிரி இருக்கணும் இல்லையா? அப்போ நம்ம அந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணிக்கலாம்?
கோவப்பட்டு ஒருத்தரை வந்து திட்டுற மாதிரி, இதை கூட செய்ய மாட்டியா அந்த மாதிரி ரிலேட்டடுக்கு ஏதோ ஒரு அடுக்கு தொடரை வந்து யூஸ் பண்ணி சொல்கிறது தான். ஓகேவா? அதுதான் வந்து சினம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வருவது இரட்டை கிளவி. இதை வந்து நல்லா படிச்சு பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க இந்த அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போது அதே மாதிரி புக்கில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த அடுக்கு தொடருக்கு அச்சம், விரைவு, சினம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதையாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்க வந்து பாம்பை பார்த்து பயப்படுறாங்களாமா. ஸோ பாம்பு பாம்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல அச்சத்தை குடிக்குது. ஓகேவா? அது மற்றவங்க பார்த்துட்டு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு எங்கே எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ வேகமாக கேட்குறாங்க, அது விரைவை வந்து குறிக்குதாமா. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடி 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 அப்படின்னு சொல்லி இந்த கோபத்தில் வேகத்தோட அதை விட்டுறாத பிடி பிடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதை வந்து சினத்துக்காகவும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்து புக் பேக் கொஸ்டின்ஸ். பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது விடை பொருளாகு பெயர். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது. ஒரு கை குறைகிறதுனா என்ன? ஒரு ஆள் குறையுது, கையை போய் குறைய போறதில்ல. கரெக்டா? கையை வச்சு வேலை செய்ய போறதில்ல, ஒரு கையை யூஸ் பண்ணி தான் வேலை செய்ய போறாங்க. ஆனா ஒரு ஆள் தான் செய்ய போறாங்க. ஸோ ஒரு ஆள் குறையுதுன்னு சொல்றதை விட்டுட்டு ஒரு கை குறையுதுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ இதுக்கான பேர் என்ன? சினையாகு பெயர். மழை சடசடவென பெய்தது. இத்தொடரில் அமைந்துள்ளது இரட்டை கிளவி. இந்த இடத்துல 2 டைம் தான் அடுக்கி வந்திருக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே நம்ம இரட்டை கிளவின்னு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து அடுக்கு தொடரில் ஒரே சொல் 4 முறை வரை அடுக்கி வரும். ஓகேவா? 2 அல்லது 4 முறை வரை அடுக்கி வரும். கலைச்சொல் அறிவோம். சமயம் அப்படின்னா ரிலீஜியன், எளிமை சிம்பிளிசிட்டி, வெறும் சிம்பிளாக இருக்கிறது. ஓகேவா? அடுத்து ஈகை அப்படின்னா சேரிட்டி, கண்ணியம் அப்படின்னா டிக்னிட்டி, கொள்கை டாக்ட்ரின். அடுத்து அதாவது வந்து சொல்லுவாங்க இல்லையா, நான் ஒரு டாக்டரினோட வாழ்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே, அதாவது எனக்கு ஒரு கொள்கை இருக்குது, பிரின்சிபல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். அடுத்து தத்துவம் அப்படின்னா ஃபிலாசபி, நேர்மை இன்டெகிரிட்டி, வாய்மை சின்சியரிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், வானியல் அஸ்ட்ரானமி. ஓகேவா? ஓகே கைஸ், இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக 7th Tamil மூன்றாம் பருவத்தில் இயல் 3க்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. இதோட நம்மளுக்கு 7th தமிழே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருச்சு. நீங்கள் இது வரைக்கும் ப்ரீவியஸ் வீடியோ எல்லாமே கம்ப்ளீட் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக வந்து முடிங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே போல் 7th தமிழுக்கான ஃபுல் டெஸ்ட் வீடியோவுமே வந்து போட்டாச்சு. ஸோ இதை முடிச்சிட்டிங்கன்னா அந்த வீடியோவும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.